வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 1300 பகுதி 444 உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
புத்தகத்து ஏட்டில் தீட்டி முடியாது.
புத்தகத்து ஏட்டில் தீட்டி முடியாது.
பொற்புற கூட்டி காட்டி அருள் ஞான.
பொற்புற கூட்டி காட்டி அருள் ஞான.
இத்தக பேற்றை தேற்றி அருளாலே.
இத்தக பேற்றை தேற்றி அருளாலே.
மெத்தன கூட்டி காக்க நினைவாயே.
மெத்தன கூட்டி காக்க நினைவாயே.
தத்தை புக்கு
ஓட்டி காட்டி உறைவானை
சக்கரித்து ஏத்தி
ஏறி பெறுவானே.
கைத்தலடி குப்பாட்டு
உடையாத கற்பக தோப்பு காத்த பெருமாளே. தக பேற்றை தேற்றி அருளாலே மெத்தன கூட்டி காட்டி நினைவாயே. கற்பக தோப்பு காத்த பெருமாளே.
மீண்டும் பகுதி 445 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.